சுய விசாரணை உதவி குறிப்புகள். திரு ரமண மகரிஷியின் அறிவுரைகளிலிருந்து சுய விசாரணையை பற்றிய சில உதவிக்குறிப்பு பகுதிகளை இங்கு வழங்குகிறேன். ஒரு மகாராணியுடன் உரையாடல். மகரிஷி: உடல் உணர்வு ஒரு எண்ணம்தான். எண்ணம் மனதினுடையது. மனம் நான் எண்ணம் வந்த பிறகுதான் எழுகிறது. நான் எண்ணம்தான் மூலாதார எண்ணம். அதை பிடித்து கொண்டால் மற்ற எண்ணங்கள் மறைந்துவிடும். பிறகு உடல், மனம், தான்மை எதுவுமே இருக்காது. பக்தர்: பிறகு என்ன மிஞ்சியிருக்கும்? மகரிஷி: ஆன்மா அதன் முழு தூய்மையில் விளங்கும். பக்தர்: மனதை மறையச் செய்வது எப்படி? மகரிஷி: நினைப்பவரை தேடினால் எண்ணங்கள் மறைந்துவிடும். பக்தர்: வெளியுலகில் கடவுளைப் பற்றி நினைப்பது சுலபமாக தோன்றுகிறது. ஆனால் எண்ணங்கள் இல்லாமல் இருப்பது கஷ்டமாக தோன்றுகிறது. மகரிஷி: அது அபத்தமானது. மற்ற பொருள்களை பார்ப்பது சுலபம், உட்புறம் மனதுள் பார்ப்பது கஷ்டம். அது அபத்தமானது. உண்மை இதற்கு மாறாக இருக்க வேண்டும். பக்தர்: ஆனால் எனக்கு புரியவில்லை. கஷ்டமாகத்தான் இருக்கிறது. மகரிஷி: இந்த கஷ்டமாக இருக்கும் எண்ணம்தான் முக்கியமான தடங்கல். சிறிதளவு பயிற்சி உங்களை வேறு விதமாக நினைக்க வைக்கும். பக்தர்: அந்த பயிற்சி என்ன? மகரிஷி: நான் என்பதன் மூலாதாரத்தை தேடி கண்டுபிடிப்பது. இன்னொரு உரையாடல். மகரிஷி: ஆன்ம ஞானத்திற்கு சிறந்த வழிமுறை நான் யார் என்ற விசாரணைதான். இப்போது இருக்கும் இன்னல் மனதுக்குதான் உள்ளது. அது மனதால் தான் நீக்கப்பட வேண்டும். பக்தர்: உணவு கட்டுப்பாடுகள் ஏதாவது அனுசரிக்க வேண்டுமா? மகரிஷி: மிதமான அளவு சாத்வீக உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். பக்தர்: பலவித ஆசனங்கள், உடல் பாங்குகள் குறிப்பிடப்படுகின்றன. அவற்றில் சிறந்தது எது? மகரிஷி: நிதித்தியாசனம், ஒருமுக நோக்கமுள்ள ஒருமுனை மனம்தான் சிறந்தது.
இன்னொரு உரையாடல். மகரிஷி: விஷயம் அறிவு சார்ந்து புரிந்து கொள்ளப்பட்டதும் தீவிரமான சாதகர் அதை நடைமுறையில் உபயோகப்படுத்த ஆரம்பிக்கிறார். அவர் ஒவ்வொரு கணமும் யாருக்கு இந்த எண்ணங்கள், நான் யார் என்றவாறு வாதிடுகிறார். ஒரு உயர்வான சக்தி நமக்கு வழிகாட்டுகிறது என்ற உறுதியான நம்பிக்கையில் உறையும் வரை அவர் இவ்வாறு செய்கிறார். இதுதான் திட நம்பிக்கை. பிறகு அவரது சந்தேகங்கள் எல்லாம் தீர்ந்து விடுகின்றன. அவருக்கு மேலும் அறிவுறுத்தல்கள் தேவையில்லை. பக்தர்: ஆன்ம சுய விசாரணை என்பதும் மேற்சொன்ன திட நம்பிக்கையும் ஒன்றுதானா? மகரிஷி: ஆன்ம சுய விசாரணையில் திட நம்பிக்கை, பக்தி, ஞானம், யோகம் எல்லாம் அடங்கியுள்ளது. இன்னொரு உரையாடல். பக்தர்: ஆன்மாவை அடைவது எப்படி? மகரிஷி: ஆன்மாவை அடைவதென்பது ஒன்றும் கிடையாது. உடல், மனம் இவற்றுடனெல்லாம் பொய்யான விதத்தில் ஆன்மாவை இணைத்து வைத்துக் கொண்டிருப்பதுதான் தவறான அறிவு. இந்த பொய்யான இணைப்பு போக வேண்டும். அது போனால் ஆன்மஸ்வரூபம் மிஞ்சி விளங்கும். பக்தர்: அது எப்படி நடைபெறும்? மகரிஷி: ஆன்மாவை பற்றி விசாரணை செய்வதால். இன்னொரு உரையாடல். மகரிஷி: நிச்சயமின்மை, சந்தேகங்கள், பயங்கள் இவையெல்லாம் இருப்பது ஆன்ம ஞானம் பெறும் வரை ஒருவருக்கு இயல்பானதுதான். அவை தான்மை உணர்வை விட்டு அகலாமல் உள்ளன. உண்மையில் அவை தான்மையேதான். பக்தர்: அவை எப்படி மறையும்? மகரிஷி: அவை தான்மையேதான். தான்மை போனால் அவை அதனுடன் போய்விடும். தான்மையே பொய்யானதுதான். தான்மை, அதாவது ஈகோ என்றால் என்ன? விசாரியுங்கள். உடல் உணர்வற்றது, அதால் நான் என்று சொல்ல முடியாது. ஆன்மா தூய பிரக்ஞை உணர்வு, இரண்டாக இல்லாதது. அதாலும் நான் என்று சொல்ல முடியாது. யாரும் தூக்கத்தில் நான் என்று சொல்வதில்லை. பிறகு தான்மை என்பது என்ன? அது உணர்வற்ற உடலுக்கும் ஆன்மாவிற்கும் மத்தியிலுள்ள ஒன்று. தன்னுடைய உள்ளமையை ஆதாரத்துடன் நிரூபிக்க அதனிடம் ஒன்றும் இல்லை. அதை தேடினால் அது மறைந்து போய்விடுகிறது.
இதோ பாருங்கள், ஒரு மனிதர் தனக்கு அருகில் இருட்டில் ஏதோ இருப்பதாக கற்பனை செய்து கொள்கிறார். அது ஒரு இருண்ட பொருளாக இருக்கலாம். நெருங்கி பார்த்தால் பூதம் ஒன்றும் தெரிவதில்லை. ஆனால் ஒரு மரம், கம்பம் போல் ஒரு இருண்ட பொருள் என்று அவரால் புரிந்து கொள்ள முடிகிறது. நெருங்கி பார்க்காவிட்டால் பூதம் அந்த மனிதருள் பயங்கர கிலி உண்டாக்குகிறது. செய்ய தேவையானதெல்லாம் அருகில் சென்று நெருங்கி பார்க்க வேண்டியதுதான். பிறகு பூதம் மறைந்து விடுகிறது. பூதம் எப்போதுமே இருக்கவே இல்லை. தான்மையும் அதே போல்தான். அது உடலுக்கும் தூய ஆன்ம சொரூபத்திற்கும் இடையே உள்ள ஒரு தொட்டறிய முடியாத இணைப்பு. அது மெய்யில்லை. அதை மிக அருகில் நெருங்கி பார்க்காத வரையில் அது நமக்கு தொல்லை கொடுக்கிறது. ஆனால் ஒருவர் அதை தேடினால் அது இல்லவே இல்லை என்று கண்டுபிடிக்கப்படுகிறது. அதேபோல் ஒரு இந்து மத திருமண விழாவில் கொண்டாட்டங்கள் ஐந்தாறு நாட்கள் தொடரும். ஒரு முறை ஒரு அந்நியனை மணமகனின் சிறந்த நண்பன் என்று மணமகளின் குழுவினர் நினைத்தனர். எனவே அவனை அவர்கள் மிகவும் மரியாதையுடன் நடத்தினர். இவ்வாறு மணமகளின் குழுவினர் அந்நியனுக்கு மரியாதை தருவதைக் கண்டு மணமகனின் குழுவினரும் அவனை மிகச் சிறந்த முறையில் நடத்தினர். இந்த பிரமாதமான உபச்சாரங்களை அந்நியன் மிகவும் சுகமாக அனுபவித்துக் கொண்டிருந்தான். அதே சமயத்தில் உண்மையான நிலவரம் என்ன என்றும் அவன் புரிந்து கொண்டிருந்தான். ஒரு சமயம் மணமகனின் குழு அவனிடம் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி கேட்க விரும்பினர். அவனை பற்றி கேட்டனர். அந்நியன் உடனே தொல்லை வரப்போவதை உணர்ந்தான். அங்கிருந்து ஓடி அகன்றான். தான்மையும் அதே போலதான். அதை தேடினால் அது மறைந்துவிடும். இல்லையென்றால் தொடர்ந்து தொல்லைகள் தரும். எப்படி தான்மையை தேடுவது என்பது ஏற்கனவே இவ்வாறு அறிந்தவர்களிடமிருந்து கற்கப்படுகிறது. இந்த காரணத்திற்காகத்தான் ஒரு குரு அல்லது ஆசான் நாடப்படுகிறார்.